நாடாளுமன்ற தேர்தலில் கமல்ஹாசன் தனது பலத்தை நிரூபிக்க முடியாது என ராமநாதபுரம் தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியான இந்தியன் முஸ்லீம் லீக் சார்பில் போட்டியிடும் நவாஸ்கனி தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் பாலாஜி நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் கூட்டணி கட்சி சார்பில் இந்தியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய திரு நவாஸ்கனி நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் சில கேள்வியை முன்வைக்கலாம். மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் திரு கமலஹாசன் அவருடைய சொந்த தொகுதியான ராமநாதபுரத்தில் நிற்கலாம் என்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்றது என்ற கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க. ஒருவேளை அவர் ராமநாதபுரத்தில் நின்றால் அவருக்கு எவ்வளவு சதவீதம் வாக்கு இருக்கும்? அவரை மக்கள் ஏற்றுப்பாங்களா?
அவர் ராமநாதபுரத்தை சேர்ந்தவர், அவர் சொந்த ஊர் பரமக்குடி, அவர் இந்த மண்ணை சேர்ந்தவர் என்பது உண்மை. என்னை போல அவரும் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். யார் வேண்டாலும் தேர்தலில் நிற்கலாம். அது மாதிரி அவரும் இந்த தேர்தலில் நிற்கிறாரு. அவருக்கு எவ்வளோ சதவீதம் வாக்குகள் வருங்கிறதெல்லாம் மக்கள் தான் தீர்மானிப்பாங்க, நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அவர் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து அவருக்கு என்ன பலம், அவரோட செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தேர்தல் சரியாக இருக்காது. பாராளுமன்ற தேர்தல். அவர் சட்டசபை தேர்தலில் அவர் நின்றா கூட அவருக்கான ஒரு வாக்கு வங்கி என்னங்கிறத அவரால் பார்க்க முடியும்.